கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சகோதரி Esther Edwin PGM ஊழியத்தின் சார்பிலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். மனுஷனுடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களோடு ஒருவர் உண்டு என்பதை வேதத்திலிருந்து தியானிக்கலாம். முதலாவதாக உங்களை விசாரிக்க ஒருவர் உண்டு. சங்கீதம் 142ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, என் ஆத்துமாவை விசாரிப்பார் ஒருவனும் இல்லை என்று தாவீது சொல்லுகிறார். இன்றைக்கு வாழ்க்கையிலே விசாரிப்பு இல்லாததால் குடும்பத்துக்குள் பிரச்சனையும் போராட்டமும் வருகிறது. ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, ஆகார் என்ற பெண்மணி இருந்தால் அவளுக்கு ஆறுதல் சொல்ல ஒருவரும் இல்லை. அவளை விசாரிப்பதற்கு, பேசுகிறதற்கு, அவள் சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளுகிறதற்கு ஒருவருமே இல்லை. அவள் வனாந்திரத்திலே தனிமையாய் அலைந்து திரிந்தாள். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை என்று கலங்குகிறீர்களா? வருத்தப்படாதிருங்கள். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் உங்களை விசாரிக்காமற் போகலாம், ஆனால் உங்களை விசாரிக்க ஒருவர் உண்டு. இயேசு உங்களை விசாரிக்கிறவர். இரண்டாவதாக, உனக்கு துணை செய்ய ஒருவர் உண்டு. ஏசாயா 63ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, நான் பார்த்தேன், துணை செய்வார் ஒருவரும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் வியாதியாயிருப்பவர்களும் வயது சென்றவர்கள் கூட சொல்லுவார்கள், என்னை தூக்கி விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, எனக்கு தண்ணீர் கொடுக்க கூட யாருமே இல்லை என்று வருத்தப்படுவார்கள். யோவான் 5ஆம் அதிகாரம் 7-8 வாசித்து பாருங்கள். 38 வருஷமாய் வியாதியாயிருந்த ஒருவன் தண்ணீர் கலக்கும்போது என்னை குளத்திலே கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள் வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். அவன் குடும்பத்தில் ஒருவரும் கூட அவனுக்கு துணை செய்ய முன்வரவில்லை. எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று சொன்னவுடனே இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். அவனுக்கு துணையாக இயேசு வந்தார். சங்கீதம் 46:1 வாசித்து பாருங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று வாசிக்கிறோம். குழியிலே இருந்தாலும் உங்களை தூக்கி கன்மலையின் மேல் நிறுத்தும் கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். உனக்கு கர்த்தருடைய கரம் நீட்டப்படும், கர்த்தர் உனக்கு துணை செய்வார். மூன்றாவதாக, உன்னை தேற்றுவதற்கு ஒருவர் உண்டு.
பிரசங்கி 4ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே, இதோ ஒடுக்குகிறவர்களின் கண்ணீரை கண்டேன், அவர்களை தேற்றுவார் ஒருவரும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய பிரச்சனை என்னவென்றால், என்னை தேற்றுவதற்கும் ஆறுதல் செய்வதற்கும் யாரும் இல்லை என்கிறார்கள். பணம் வேண்டாம், பொருள் வேண்டாம், அந்த ஆறுதலான வார்த்தை, தேற்றுகிற வார்த்தை கொடுத்தால் போதும் என்கிறார்கள். யோபு சொல்லுகிறார் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, என் சிநேகிதர்கள் என்னை தேற்றுவார்கள் என்று நினைத்தேன், ஆனால் பரியாசம் பண்ணினார்கள், வார்த்தையால் மனதை புண்படுத்தும்படி பேசினார்கள். தேவ பிள்ளையே, இன்றைக்கு உங்களுக்கு இதே சூழ்நிலையில் தேற்றுவார் இல்லாமல் சோர்ந்து இருக்கிறீர்களா? உன்னை தேற்றுவதற்கு ஒருவர் உண்டு என்பதை மறந்து விடாதே. ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்துப்பார். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லுகிறார். கவலைப்படாதே, கர்த்தர் உங்களை தேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னோடு கூட சேர்ந்து செபிப்பீர்களா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கூட எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை விசாரித்து எங்களுக்கு துணை நின்று எங்களை தேற்றி வழிநடத்துகிறதற்காக நன்றி அப்பா. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.